ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எங்கடா போயிட்டுருக்கோன்னு பார்க்குறீங்களா? கொடை பிடிச்சிட்டுன்னு போயின்னுக்குறோம். எங்கள் ஊரில் ஏரியில் கோடி போயிட்டுருக்கு, அதுக்காக நாங்கள் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, நாங்கள் ரெண்டு பேர் தான் போகிறோம். இங்கே நிறைய மழை வருது, அதனால் போயிட்டுருக்கோம் நாங்கள். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இங்கே பாருங்க, அடடடடடடா, எவ்வளோ மழை பாருங்க, எப்படி பெய்யுது தண்ணி நிறைய வழும்பி போகுது. இது பேர் தான் கோடின்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் எங்கெங்கெல்லாம் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து பார்த்துட்டு போனாங்க. சரி நம்மளும் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சும்மா தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு காலையிலே நம்ம வந்து கிளம்பிட்டோம்.
எங்கள்
ஊர் பக்கத்தில் தான் இருக்குது, ஒரு கிலோமீட்டர் இருக்கும், அங்கே தான் இருக்குது. இங்கே பாருங்கள், அந்த மக்கள் எல்லாம் அந்தாட்டு இருக்கிற மக்கள்லாம் இந்த தண்ணி கிராஸ் பண்ணி இந்த ரோடு கிட்ட வர முடியல, அதனால் அங்கேயே நின்றுட்டு இருக்காங்க. தண்ணி நிறைய போகுதுன்றதுனால அங்கேயே நின்றுட்டு இருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் பயமாக இருக்குது. இவ்வளோ க்ளோஸாக இவ்வளோ நிறைய தண்ணி வந்தால் எப்படி மக்கள்லாம் வாழ முடியும்னு தெரியல. இவங்க பேர் எப்படி அடிச்சுன்னு போகுதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அப்படியே நின்றுட்டாங்க, ஸ்டன் ஆயிட்டாங்க பார்க்குறதுக்கு. பாருங்க, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. மழை வந்ததுனால வீடெல்லாம் நனைஞ்சு போச்சு. மாடு கட்டுறதுக்கு இடம் இல்லாமல், படுக்கிறதுக்கு இடம் இல்லாமல், கூரை வீட்டில் இருக்கிறவங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாங்க. ஏன்னா நிறையா மழை அதிகமாக வந்துகிட்டே இருந்ததுனால அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எப்படி மேனேஜ் பண்ணாங்கன்னு தெரியல. நாங்களே எங்கள் வீட்டில் சீட்டு வீடு நனைஞ்சதுனால, தண்ணி அதிகமாக இருந்ததுனால எங்களால் தூங்க முடியலன்ட்டு நாங்களே மெத்த வீட்டுக்கு வந்துட்டோம் தூங்குறதுக்கு. எங்களுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரி என்ன பண்ணுறது, இயற்கை இந்த மாதிரி பண்ணுதே அப்படின்னு சொல்லிட்டு, அது கஷ்டமோ நஷ்டமோ சேர்ந்தா தான் நாங்கள் வாழ்க்கை, சரி அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜ் பண்ணிட்டோம். எப்படியும் மழையும் நின்றாச்சு. கொஞ்சம் லேட்டாக தான் வந்துச்சு மழை, வீடியோ லேட்டாக தான் வந்துச்சு, சாரி மன்னிச்சுக்கோங்க. ஆனால் பரணிக்கெலாம் ரொம்ப என்ஜாயாக இருந்துச்சு. தூறல் போட்டுகிட்டே தான் இருந்தது. சரி அந்த லேசான தூறலையும் நம்ம போய் பார்த்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்துட்டோம். எப்படி ஆறாக அப்படி தண்ணி பெருக்கு எடுத்துன்னு ஓடுது பாருங்க. அப்படியே இது முழுக்க வழி முழுக்க நிறைய தண்ணி இருக்குது. சட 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 சடன்னு அப்படியே சவுண்டு சும்மா எஃபெக்ட் அதிகமாக இருந்துச்சு. அந்த வைப்பு சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் என்ஜாய் பண்ணாங்க. இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதிகமாக மழை தண்ணி வந்ததுனால எங்கேயும் போக முடியல. நிறைய வண்டிகளை சாஞ்சிருச்சு. அந்த மாதிரி நிறைய காரணம் இருந்தது.
மழை அதிகமாக வந்ததுனால காற்றெல்லாம் பயங்கரமாக அடிச்சதுனால இங்கே பாருங்க நெல் வயலாம் எப்படி சாஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது இயற்கையை பார்க்குறதுக்கே. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணறு கூட தண்ணி எவ்வளோ நம்பி வழிஞ்சு இருக்குது பாருங்கள். இந்த அதிசயத்தை எங்கன்னா பார்த்துருக்கீங்களா பாருங்கள். அப்படியே தண்ணி எவ்வளோ ரொம்பிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இயற்கையாக இருக்குது பாருங்கள். இயற்கையை பாருங்கள், ரசிங்க. இயற்கை ரசிக்காதவங்க யாரும் கிடையாது. இதுதான் எங்கள் ஊர் ஏரி. ஏரி கூட பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. தண்ணி வேற அதிகமாக இருக்குது. அப்படியே மழை பேஞ்சிட்டே இருந்தது. அப்போ கூட வீடியோ எடுத்துகிட்டு வந்துடலாம், நம்ம மக்களுக்காக நம்ம காட்டலாம், எங்கள் ஊரில் இந்த மாதிரிலாம் தண்ணி வந்திருக்கு, ஏரியெல்லாம் ரம்பி இருக்குது, கிணறுலாம் ரம்பி இருக்குது அப்படின்னு சொல்லி காமிக்கலாம் சொல்லிட்டு அந்த இதிலே போயிட்டு நாங்கள் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறோம். அப்போ கூட பாருங்கள், பனி இன்னும் திறக்கவே மூடவே இல்லை.
உங்களுக்காக தான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நான் வீடியோ எடுத்திருக்கேன்.
பாருங்கள், எங்கள் ஊர் கிணறு இது. இப்போ மழை வர்றது தெரியுதான்னு பாருங்கள். இதுலேயே பாருங்கள், தூறல்.